உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏற்றம் தருமா சேலம் திமுக இளைஞரணி மாநாடு? நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பிரம்மாண்டம் காட்டும் திமுக இளைஞரணி மாநாடு. மு க ஸ்டாலினை விட மிதமிஞ்சிய செல்வாக்கு படைத்தவர் சின்னவர். Nallarasu பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தரணி எங்கும் வாழும் தமிழர்களுக்கு தை முதல் தேதிதான் பொங்கல் திருநாள் என்றால், திமுகவினருக்கு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிதான் தை திருநாள் என்று கூறும் அளவிற்கு சேலம் திமுக இளைஞரணி மாநாடு மிகுந்த முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. தற்போதைய திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் மாநில இளைஞரணி செயலாளராக பதவியேற்ற காலத்தில் அவருக்கு கிடைத்த செல்வாக்கை விட பன்மடங்கு செல்வாக்கு படைத்தவராக உதயநிதி ஸ்டாலின் விஸ்வரூபம் எடுப்பதற்கு அடித்தளத்தை கொடுத்துள்ளது சேலத்தில் நடைபெறவுள்ள திமுக இளைஞரணி மாநில மாநாடு. மறைந்த திமுக தலைவர் மு கருணாநிதியின் புதல்வர்களில் ஒருவரான மு க ஸ்டாலின் அமைச்சராக பதவியேற்பதற்கும் திமுக தலைவராக உச்சநிலையை எட்டுவதற்கும் முதல் அமைச்சராக வலம் வருவதற்கு நீண்டகால போராட்டங்கள், கடின உழைப்பு, சிறை வாசம் ஆகியவை தேவைப்பட்டது. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு இளைஞரணி செயலாளர் பதவி கிடைப்பதற்கும் அமைச்சராக வலம் வருவதற்கும் நீண்ட காலம் காத்திருக்க தேவைப்படவில்லை. குறுகிய காலத்திலேயே துணை முதல்வர், முதல் அமைச்சர் ஆகிய உயர்ந்த இடத்தை நோக்கி நகர்வதற்கு தடைக்கற்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஒட்டுமொத்த திமுகவும் உதயநிதி ஸ்டாலினைத்தான் நம்பியிருக்கின்றன. திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் உதயநிதியை திமுகவின் தலைவராக மட்டுமல்ல முதலமைச்சர் பதவியில் வைத்து அழகு பார்ப்பதற்கும் தயாராக இருப்பதாகவே கூறிவிட்டார். துரைமுருகன் வழியிலேயே திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கும் K N Nehru, M R K Panneerselvam, E V Velu, T R Baalu, R Raja உள்ளிட்ட எண்ணிலடங்கா தலைவர்கள் பச்சை கொடி காட்டி ஒரு சில ஆண்டுகள் கடந்துவிட்டன. மறைந்த திமுக தலைவர் கலைஞர் மு கருணாநிதி குடும்பத்தில் உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து திமுக கட்சிக்கு உரிமை கொண்டாடுவதற்கு இன்றைய தேதியில் ஒருவர் கூட இல்லை. உதயநிதிக்கு போட்டியாக வருவார் என்பதை விட மு க ஸ்டாலினுக்கு போட்டியாக இருந்தவர் என்ற அடிப்படையில் மு கருணாநிதியின் அரசியல் வாரிசுகளில் நாடு முழுவதும் பிரபலமாகி இருக்கும் கனிமொழி கருணாநிதி எம்பி கூட இன்றைய தேதியில் உதயநிதி ஸ்டாலின் தலைமையை ஏற்றுத்தான் செயல்பட வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டுவிட்டது.
ஒட்டுமொத்தமாக திமுகவில் முதல்வர் மு க ஸ்டாலினின் ஆசியுடனேயே முதலமைச்சர் பதவியில் உதயநிதி அமர்த்தப்படுவார் என்று திமுக இளைஞரணி நிர்வாகிகள் மட்டுமல்ல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் உள்பட தலைமைக் கழக நிர்வாகிகள் அனைவரும் உரக்கவே கூறி வருகிறார்கள். மு க ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் தான் கட்சிக்கும் ஆட்சிக்கும் தலைமை ஏற்பார் என்பதை ஒட்டுமொத்த திமுகவினரும் உணர்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சேலத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள திமுக இளைஞரணி மாநாடு உதயநிதியின் முக்கியத்துவத்தை கடைக்கோடி தொண்டனுக்கும் மடை மாற்றுவதற்கு உரிய மாநாடாகவே அமையப் போகிறது என்று உற்சாகமாக கூறுகிறார்கள் இளைஞரணி நிர்வாகிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் திருநெல்வேலியில் கலைஞர் மு கருணாநிதிக்கு அடுத்து மு க ஸ்டாலின் தான் என்பதை ஒட்டுமொத்த திமுகவினருக்கும் அடையாளப்படுத்தும் வகையில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டிற்காக மு க ஸ்டாலினும் இளைஞரணி நிர்வாகிகளும் கடுமையாக உழைத்தார்கள். கலைஞர் மு கருணாநிதியின் ஆசியுடன் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பொதுக்கூட்டங்கள், திருமண விழாக்கள் என பங்கேற்று இளைஞரணி மாநாட்டிற்கு நிதி திரட்டினார் மு க ஸ்டாலின். கால் நூற்றாண்டுக்கு முன்பு தமது தலைமையிலான இளைஞரணி நிர்வாகிகள் போர் பரணி பாடிய திருநெல்வேலி திமுக இளைஞரணி மாநாடு வெற்றி மாநாடாக அமைய பாடுபட்ட மு க ஸ்டாலினுக்கு அன்றைய காலகட்டத்தில் திமுகவில் செல்வாக்கு மிகுந்த தலைவர்களாக இருந்த பேராசிரியர் அன்பழகன், ஆற்காடு வீராசாமி, வீரபாண்டி ஆறுமுகம் உள்ளிட்ட மு க ஸ்டாலினை முன்னிலைப்படுத்தும் இளைஞரணி மாநாட்டிற்காக சிறிதும் அலட்டிக்கொள்ளவில்லை. மாநாட்டிற்கான நிதியை திரட்டுவதற்கும் பெரிதாக மு க ஸ்டாலினுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. ஆனால் இன்றைய தேதியில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திமுக இளைஞரணி மாநாட்டிற்காக நிதி திரட்டுவதற்காக எந்த ஒரு மாவட்டத்திற்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவில்லை. ஒற்றை சொல்லில் சேலம் மாநாட்டிற்கு நூறு கோடி ரூபாய் அளவுக்கு நிதி வசூலாகி கொண்டிருக்கிறது என்கிறார்கள் அண்ணா அறிவாலய நிர்வாகிகள். மூத்த அமைச்சர்கள் முதல் புதுமுக அமைச்சர்கள் வரை தலா ஒரு கோடி ரூபாய் சேலம் மாநாட்டு நிதியாக தர வேண்டும் என திமுக தலைமையிலிருந்து உத்தரவு பறந்திருக்கிறது. திமுகவில் மாவட்ட செயலாளராக அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் பதவி வகித்து வருகிறார்கள். சேலம் மாநாட்டிற்காக ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதி தர வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எம்எல்ஏவாக பதவி வகிக்காத மாவட்ட செயலாளர்களும் கூட ஆர்வத்துடன் நிதி தந்திருப்பதாக கூறுகிறார்கள் அண்ணா அறிவாலய நிர்வாகிகள். சேலம் மாநாட்டிற்கான முழு பொறுப்பையும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேருவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. சாதாரண திமுக பொதுக்கூட்டத்தையே மாநாடு போல நடத்தும் ஆற்றல் படைத்தவர் கே என் நேரு என்று மறைந்த திமுக தலைவர் கலைஞர் மு கருணாநிதியே மனம் திறந்து பாராட்டி இருக்கிறார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினிடம் மிகுந்த விசுவாசத்தை காட்டி வரும் அமைச்சர் கே என் நேரு அதைவிட பன்மடங்கு விசுவாசத்தை காட்டக்கூடியவர் என்ற பெயரை உதயநிதியிடமும் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காகவே சேலத்திலேயே முகாமிட்டு மாநாட்டு பணிகளை முடுக்கிவிட்டு வருகிறார். திமுகவின் எதிர்காலம் உதயநிதிதான் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் கூட அவரின் தலைமையில் பணியாற்றுவதற்கு மனதளவில் தயாராகிவிட்டார் கே என் நேரு. திருச்சியில் அசைக்க முடியாத ஆளுமையாக கம்பீரம் காட்டி வந்த அமைச்சர் கே என் நேருவுக்கு செக் வைக்கும் விதத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கே என் நேருவின் இரும்பு பிடிக்குள் இருக்கும் திருச்சி மாவட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து தமது பிடிக்குள் கொண்டு வரும் வகையில் வியூகம் அமைத்து காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார் மகேஷ் பொய்யாமொழி. உதயநிதியின் ஆசீர்வாதம் முழுமையாக இருப்பதால் தான் மகேஷ் பொய்யாமொழி திருச்சி மாவட்டத்தில் தனக்கு எதிராக அரசியல் செய்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டிருக்கும் கே என் நேரு சேலம் திமுக இளைஞரணி மாநாட்டின் மூலம் மகேஷை விட கே என் நேருதான் சிறந்த விசுவாசி என்று உதயநிதியின் மனதில் அழிக்க முடியாத அளவிற்கு இடத்தை பிடிப்பதற்காகவே சேலத்தில் பகல் இரவு பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறார் K N Nehru. K N நேருவின் அயராத உழைப்பை பார்த்து வியந்து போய் நிற்கும் சேலம் மாவட்ட திமுக மூத்த நிர்வாகிகள் திமுக தலைமையை கொண்டாடுவதிலும் மாநாட்டை பிரம்மாண்டமாக கட்டமைப்பதிலும் வீரபாண்டி ஆறுமுகத்தையே மிஞ்சிவிட்டார் கே என் நேரு என்று புகழ்ந்து தள்ளி கொண்டிருக்கிறார்கள். மறைந்த திமுக தலைவர் கலைஞர் மு கருணாநிதி குடும்பத்தினருக்கும் திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் திமுக செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் அடிமட்ட திமுக தொண்டர்களுக்கும் ஏற்கனவே அறிவித்துவிட்டதைப் போலவே சேலம் திமுக இளைஞரணி மாநாட்டின் மூலம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் திமுகவின் அடுத்த தலைவர் உதயநிதி ஸ்டாலின் என்பதை அறிவிக்கும் மாநாடாகவே சேலம் திமுக இளைஞரணி மாநாடு அமையப்போகிறது என்பதால் ஒட்டுமொத்த திமுகவினரும் தை முதல் திருநாளை பொங்கல் திருநாளாக கொண்டாடாமல் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியை பொங்கல் திருநாளாக கொண்டாட வேண்டும் என்பதற்காகவே மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறார்கள். இரண்டு முறை தள்ளி வைக்கப்பட்ட மாநாடு என்பதால் தமிழகத்தின் மூலை முடுக்கில் இருந்தெல்லாம் அடிமட்ட தொண்டர்களை அழைத்து வர தகுந்த ஏற்பாடுகளுடன் தயாராகி வருகிறார்கள் திமுக முன்னணி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சர் பெருமக்கள். சேலம் திமுக இளைஞரணி எழுச்சி மாநாடு தரும் உத்வேகத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டுமொத்த திமுகவும் புது பாய்ச்சலுடன் சந்திக்கப் போகிறது என்கிறார்கள் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள். இன்னும் நூறு நாட்களில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சார பீரங்கியாக உதயநிதி ஸ்டாலின் தான் இருக்கப் போகிறார் என்பதால் சேலம் திமுக இளைஞரணி மாநில மாநாடு அரசியல் பயணத்தில் உதயநிதிக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரப்போகிறது என்று துள்ளலோடு கூறுகிறார்கள் திமுக இளைஞரணி முன்னணி நிர்வாகிகள்.
திமுக எம்பி எம்எல்ஏக்களிடம் சின்னவர் என்ற பட்டப்பெயரோடு அழைக்கப்படும் உதயநிதி ஸ்டாலின் நாடாளுமன்ற தேர்தலின் போதும் வெற்றி விழா கொண்டாட்டங்களின் போதும் முதல்வர் மு க ஸ்டாலின் நிலைக்கு உயர்ந்து விடுவார் என்கிறார்கள் திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பிளவுபட்டு பலவீனமாக இருந்து வரும் இந்த நேரத்தில் ஆளுங்கட்சியான திமுகவுக்கு சேலம் திமுக இளைஞரணி மாநில மாநாடு இதற்கு முன்பு எப்போதும் இல்லாத வகையில் புது ரத்தத்தை பாய்ச்சும் வகையில் மாநாட்டு நிகழ்வுகள் ஒவ்வொரு திமுகவினரின் உடலும் உள்ளமும் முறுக்கேறும் அளவுக்கு திராவிட சித்தாந்தத்தை ஊட்டி உற்சாகத்தை ஏற்படுத்திவிடும் என்கிறார்கள் திராவிட பற்றாளர்கள். திருப்புமுனையை ஏற்படுத்திய திருச்சி, திருப்புமுனையை ஏற்படுத்திய மதுரை என்ற மந்திர சொல்லுக்கு மற்றொரு முத்தாய்ப்பாக கே என் நேரு பொறுப்பேற்று நடத்தும் அனைத்து மாநாடுகள் எல்லாமே திமுகவிற்கு திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்ற வரலாற்றை சேலம் திமுக இளைஞரணி மாநில மாநாடு பதிவு செய்ய காத்திருக்கிறது என்று பூரிப்போடு கூறுகிறார்கள் திமுகவின் மூத்த தலைவர்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்போடு மீண்டும் சந்திக்கிறோம்.